என்னடி இந்த முருங்கை மரத்தில் அம்மா முருங்கைக்காய் பறிச்சுட்டு வர சொன்னிச்சு. இது முருங்கை மரமாக என்னென்னவே தெரியல. முருங்கை இலை இத்தனை கூட காணோம். இதுலேயே முருங்கைக்காய் போன வருஷம் அம்புட்டு காய்ச்சிச்சு, சடை பிடிச்சி போய் கிடந்துச்சு. போய் ரெண்டு ஆட்டையை போட்டுட்டு வாங்கன்னு சொன்னிச்சு. இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை, வெறும் மரந்தே நிற்கிது. மரம் எங்கே, வெறும் குச்சிதே நிற்கிது, இலையெல்லாம் ஒன்றுமே இல்லை. இல்லடி, போன வருஷம் நானும் அம்மாவும் தான் வந்து ஆட்டையை போட்டுட்டு போனோம். நல்லாதான் இருந்துச்சு, நிறையா கிடந்துச்செடி. இந்த வருஷம் இன்னும் காய்க்கலையோ, இன்னும் சீசன் இல்லையோ ஒரு வேளை. ஆமாம், நீனும் அம்மாவும் என்ன யாவத்தில் பிடுங்குனீங்களோ, வேறு யாராச்சும் வீட்டில் பிடுங்கிருப்பிய. உடனே இந்த வீடுன்னு சொல்லிட்டியே. இந்த வீடு தான் எனக்கு என்ன நல்லா தெரியாதா? எந்தெந்த வீட்டில் என்னென்ன காய் ஆட்டையை போடணும்னு எனக்கு தானே தெரியும். நீ இப்போ தானே வந்திருக்க, ஆட்டை போட கூப்பிட்டா வர மாட்டேன். என்னமோ இப்போ புதுசாக வந்துட்டு என்னமே இல்லை என் மேலே கோவப்படுறேன். போ, நான் வீட்டுக்கு போகிறேன் போ. இதில் காய் இல்லை, ஒன்றும் இல்லை. காய் இருந்தால் தான் ஆட்டையை போட ஈஸியாக இருக்கும். இதில் ஒன்றுமே இல்லாமல் வெறும் மரத்தை பார்த்து என்ன பண்ணுறது? வேணா மரத்தில் ஏறி பார்க்குறியா? ஆத்தாடி ஆத்தா, முருங்கை மரத்தில் ஏறணும்னு வச்சுக்க, கையை வச்சாலே புது புதுன்னு விழுந்துடும். இதில் நீ என்னை வேறு ஏற சொல்கிறியா? நீனாச்சும் ஒல்லியாக இருக்க, நான் கொஞ்சம் குண்டாக இருக்கேன். நான் ஏறினேன்னா அப்படிதான் மரம் அப்படியே சாஞ்சிரும். நான் ஏறலப்பா. அப்போ ஏதாச்சும் பண்ணி தொலையேன்டி, இந்த அக்கா வரப்போகிறாங்க, வந்தாங்கன்னா நம்மளை திட்டுவாங்க. சரி வா, அம்மாட்ட போய் சொல்லலாம். அடியே, நீங்கள் வந்து எவ்வளோ நேரம்டி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கியே? உங்களை காணோம் நான் தேடிக்கிட்டு இருந்தால் இங்கே ரெண்டு பேரும் என்னடி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கியே? அட அம்மா, போன வருஷம் நம்ம இங்கே வந்து தானே இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு போய் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டோம், சாம்பார்லாம். இதே பங்குனி உத்திரத்துக்கு வந்து தானே பறித்தோம். இன்றைக்கி பார்த்தா காயே இல்லைம்மா. இவ என்னமோ நம்ம வேறு வீட்டில் எடுத்துகிட்டு வந்தோம், நீ வீடு மாதிரி கூட்டிகிட்டு வந்தேன்னு என்ன என்னமோ திட்டுறா. ஆமாம்மா போம்மா, காயே இல்லை, காயே இல்லாத இடத்துல களை வாங்க சொல்கிற. நாங்கள் போய் இந்த அங்கே பக்கத்து வீட்டில் மாங்காய் அப்படி சடை பிடிச்சி தொங்குச்சு, அதை போய் பறிச்சுட்டு வரோம். நீ முருங்கைக்காய் இருந்தால் பார்த்து வாங்கிட்டு வா. அட ஆமாம், ஒன்றத்தை கூட காணோம். இப்போதான் ஒன்று ரெண்டு பிஞ்சு இறங்குது, அந்த ஒன்று கிடைக்கியா? இதை எப்படியாச்சும் ஆட்டையை போடலாம். ஒசரத்துலையில இருக்குது. கம்பு எடுத்து எடுத்து அந்த அக்கா வந்துடுமே. அந்த அக்கா நல்லா தூங்குச்சு பார்த்தேன், சத்தம் போட்டால் வந்துடுமே. எப்படி ஆட்டையை போட்டு போகிறது? வேறு யார் வீட்லேயும் பிடுங்க முடியாத ஆளுங்க இருக்காங்க. இந்த அக்கா தான் நல்லா தூங்குது. இன்னைக்கு நல்லா ஒரு முருங்கையாச்சும் ஆட்டையை போட்டு சாம்பார் வச்சிடலாம் பார்த்தா கத்திரிக்காய் அந்த அந்த வீட்டில் பிடின்னு வந்துட்டு ரெண்டு கத்திரிக்காய், வீட்டில் ஒரு உருளைக்கிழங்கு கிடக்கு. ஒரு முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா நல்லா வாசமாக இன்றைக்கி சாப்பிட்லாம் சாம்பார் வச்சு.
அடியே சத்யா, இந்த மொட்டை வெயில் எங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அதுவும் தனியாக பேசிக்க நிற்கிறேன். நான் தூங்கிட்டு இருந்தேன், வந்தா என்னை வந்து எழுப்ப வேண்டியதானே? எனக்கு வந்து இப்படி நிற்கிறேன், என்னடி என்ன விஷயம், எதுக்கு வந்த? நான் யாரோ தனியாக பேசுகிற மாதிரியே இருக்கியா, என்னன்னு கூப்பிடலாம்னு எந்திரிச்சு பார்த்தா நீ தனியால நின்று பேசிக்கிட்டு இருக்க.
அது இல்லைக்கா, உங்கள் வீட்டில் முருங்கைக்காய் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அதே மரத்தை பார்த்தேன், மரத்தில் ஒரு பிஞ்சை கூட காணுமேக்கா.
ஆமாடி, அது எப்படி இருக்காங்க? போன வருஷம் ஐம்பது காய் கிடந்து சடை பிடிச்சி தொங்குச்சு. நீ ஆள் இல்லாத போ நேரம் பூரா வந்து ஆட்டையை போட்டு போனியாமே, கைப்பட்ட நேரம் இந்த வருஷம் ஒன்றும் விளங்கல.
நான் ஆட்டையை போட்டேன், நான் உன்னை கேட்டதாக்கா பிடுங்குவேன். இந்த ஆட்டையை போடுற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது. கேட்பேன், கொடுத்தா வாங்கிட்டு போவேன், இல்லைன்னா வேணான்னு விட்டுருவேன். நம்ம என்ன அப்படியா கிடக்குறோம் ஒன்றும் இல்லாமல்.
தெரியும்டி தெரியும்டி, நான் வீட்டில் இல்லாதப்ப தூங்குற நேரம்லாம் இது எப்படி பறிச்சுட்டு போவேன்? இப்போ பறிக்கிறதுக்கு தான் வந்திருப்பேன். ஒசரத்துல தான் ஒரே ஒரு காய் தான் கிடக்கு. இந்த வருஷம் காயே காய்க்கல. கண்ட ஊரில் பூரா கையை வச்சு பறிச்சா உருப்படுமா? அந்த மரம் ஒருத்த பார்த்தாப்புல இருக்குமா? எல்லாரும் கண்ணு வச்சு கண்ணு வச்சு ஒன்றும் இல்லை. ஒரு பத்து ரூபாய்க்காச்சும் விற்போம்னாலும் ஒன்றும் இல்லை.
சரி, அந்த ஒரு காயாச்சும் புடுங்கி குடுவேக்கா. இன்னைக்கு பங்குனி உத்திரம்ல சாம்பார் வச்சு கூட்டு பொரியல்லாம் வச்சு சாப்பிட்ணும். முருங்கைக்காய் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். மற்ற வீட்டில் கேட்டால் சுடு சுடுன்னு விழுவாங்க, காசு கொடுன்னு கேட்பாங்க. நீ தான் எப்பவும் கொடுப்ப, கொடுக்கா.
ஏய் அதையும் காய்க்கலன்னு சொல்லல, எனக்கு வேணும் டி. நான் பிடிங்க அதை பிடிங்க சாம்பார் வைக்கணும், வேறு காயும் இல்லை. மீன் இருந்தாலும் அடிக்கடி சந்தைக்கு போவேன், இப்போ இல்லாமல் இருக்கும் போகிறதே இல்லை. எனக்கு ஒன்றும் இல்லடி, நீ போ வேறு யாராச்சும் கேளு போ. காசு கேட்பாங்களாம்னா காசு கொடுத்ததே வாங்கி சாப்பிடணும், சும்மா வருமா?
என்னக்கா இப்படிதான் பண்ணுற? மீனாக இருந்தால் கேட்டால் கொடுத்துருக்கோம், நீ ரொம்பதான் பண்ணுற.
ஆமாம், இதே வேலையை தான் செஞ்சிருக்க. ஆள் இல்லாத நேரம் வாங்கிட்டு போகிறது, இல்லைன்னா மீனாக இருக்கும்போது தனியாக இருக்கும்போது வந்து வாங்கிட்டு போகிறது, இப்படி தானே தலையில் முட்டை இருக்கு. நீ கை வச்சு கை வச்சு ஒன்று உருப்படாம போயிடுச்சு. நீ போத்தா முதல்ல.
ரொம்பதான் சிலுத்துக்குது. அதுக்குள்ளேயும் தூங்கி எழுந்திரிச்சு நான் தான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கேன் பேசிக்கிட்டே இருக்கேன்னு எழுப்பி விட்டு, இல்லைன்னா ஒரு கம்பை வச்சு ஒரு தட்டு தட்டிக்கிட்டு போயிருக்கலாம், தெரிஞ்சிருக்காது.
ஓசியில் முருங்கக்காய் எங்கே கிடக்குன்னே தீபாவளி போல. பத்து ரூபாய்க்கு சீப்பட்டு போய் கிடக்கு, அஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, அதை கூட வாங்க முடியாது போல. மேல் சொல்லிச்சு கிடக்கு, பத்து ரூபா கொடுத்து வாங்க முடியாதா? எம்பிட்டோ செலவு பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் வந்தா நானே காய் இல்லை ஒன்றும் இல்லைன்னு இருக்கேன், இவங்க வேறு.
அம்மா அம்மா தாயே, யாராச்சும் வீட்டில் இருக்கீங்களா? காணிக்க கொடுங்கம்மா.
யாருங்க? வாங்க, என்னங்க வேணும்?
இல்லைம்மா, பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்றுறோம், அதான் அன்னதானம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உங்களால் முடிஞ்சது கொடுங்கம்மா.
ஐயோ அன்னதானம்மா, இப்போதைக்கு காசு இல்லைங்களே, சில்லறையே இல்லைங்க, நோட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்லேயும் வெளியில் போயிருக்காங்க, அவங்க தான் சில்லறை வச்சுருப்பாங்க.
பரவாயில்லைங்க, உங்கள் கையில் கிடச்சது கொடுங்க. ஒரு பத்து இருபது கூட கையில் வச்சிருக்க மாட்டியே, கொடுங்க.
அச்சோ இல்லைங்களே, வெறும் சில்லறை காசாக தான் கிடக்கு. சாப்பாடு வேணா இருக்கேன், தரீ தரேன், சாப்பிட்றீங்களா?
ஐயோ சாப்பாடுலாம் வேணாங்க, ஒரு பத்து இருபது இல்லைன்னா ஐம்பது ரூபா கொடுங்க.
இல்லைங்க காசு இல்லைங்க, போயிட்டு நாளைக்கு வேணா வாங்க.
நல்லா இத்தனை பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்காங்க, காசு இல்லைங்கிறாங்க. என்னம்மா யாரும் வந்துட்டு போறாரு? யாரும்மா? யாரும் தெரிஞ்சவரா? எதுக்கு வந்தாரு?
ஆ பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கூழ் ஊற்றுறாங்களாம், காசு வந்தால் வந்தாங்க. காசு நீங்கள் உண்மையாக வாங்குறீங்களா பொய்யா வாங்குறாங்களானே தெரியல. உண்மையாக இருந்தால் கூட கொடுக்கலாம், எங்களை நம்பி கொடுக்க முடியுமா? நம்ம சாமி கும்பிட போகும்போது உண்டியெல்லாம் போட்டு வருவோம்.
ஏம்மா கொடுத்து விட்டுருக்கலாம்ல, இதுல என்ன இருக்கு? சரி சரி வா, எனக்கு சாப்பாட்டை போடு, பசியா இருக்கு.
எங்க ஒரு ஐநூறுரூவா இருந்தால் கொடுங்க வேமா.
ஏன்டி திடீர்னு ஐநூறுரூவா கேட்குற? என்னடி என்னாச்சு? என்ன செலவுக்கு வேணும்ப்பா? எங்கே வெளியில எங்கேயும் போறியா?
அது இல்லைங்க, ஒரு பீஸா சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் ஆர்டர் பண்ணேன். அவன் இந்த வெளியிலே நிற்கிறேன் வந்து டிப்ஸோடு சேர்த்து ஐநூறுரூவாயா அதான் கொடுக்கலான்னு தான் கேட்டேன். எந்த சில்லறையே இல்லை, அதான் கொடுங்க வேமா.
போய் என் சட்டை பாக்கெட்டுக்குள்ள நேற்று போட்டிருந்தல, அதுக்குள்ள இருக்கும் ஐநூறுரூவா மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்ச காசை வச்சு ஆட்டையை போட்டுறாரு. பிள்ளையெல்லாம் இருக்கும்போது ஆர்டர் போட்டால் எல்லாரும் ஆள் கொஞ்சமாக சாப்பிட்லாம். ஆள் இல்லாதவன் ஆர்டர் போட்டு ஒவ்வொரு ஆளாக திங்கணும்னு ஆர்டர் போட்டிருக்காப்புல. நான் வந்தால் கட்டி சரியாக போச்சு, எனக்கு ரெண்டு பீஸ் தருவா. இல்லைன்னா ஒரு ஆளாக வந்து முக்குவா, முக்கி போட்டு சோறு சாப்பிட்றதில்ல, அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு பழைய சோத்தை நம்மளுக்கு தலையில் கட்டிடுறது. ஐநூறுரூவா இந்த அஞ்சு நிமிஷத்தில் காலியாக போச்சா? எனக்கு ரெண்டு பனி என்ன கைதிலாம் எடுப்போம் பார்த்தேன், எங்கே என்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது போல.
எங்கே இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க எப்படின்னு. என் ஃப்ரெண்டு தான் சொன்னேன், இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நீ ஆர்டர் பண்ணி லிங்க் கொடுத்தா அதில் தான் ஆர்டர் பண்ணேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருந்துச்சுன்னா இன்னொரு நாள் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
ஏண்டி இதுவே ஐநூறுரூவாயாடி? இதில் என்ன இருக்குண்டி அப்படியே ஆர்டர் பண்ணுற? இதெல்லாம் என்ன நல்லாவா இருக்குது? அதுக்கு நம்ம மாட்டு இட்லி தோசை, தோசையில் இந்த வெங்காய தோசை ஊற்றி சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும், சட்னி கூட வேணாம்.
ஆமாம், கழுதை தெரியுமா கற்பூர வாசனை? நீங்களாம் கூழ் கஞ்சி குடிக்கிறாள்ல, பீஸாலாம் எப்படி தெரியும்?
ஆமாம், இவனுக்கு டிப்ஸ் எவ்வளோ அடி கொடுத்த?
அறுபது ரூபா கொடுத்துருக்கேங்க. எல்லார் வீட்லேயும் நாற்பது ரூபா தான் கொடுப்பாங்களாம், நான் எக்ஸ்ட்ரா சேர்த்து இருபது ரூபா கொடுத்துருக்கேன்.
காலையில் ஒருத்தர் உண்ட கோயிலுக்கு கூழ் ஊத்துறவங்க வந்தார், அவருக்கு ஒரு இருபது ரூபா ஒரு பத்து ரூபா கொடுக்க உனக்கு மனசு வந்துச்சாடி? சரி கோயிலுக்கு செய்கிறாரு செய்யலை, உன் பேரை சொல்லி ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு டீயை வச்சு குடிச்சிருப்பாருடி. இவனுக்கு வேணுமோ அறுபது ரூபாய்க்கு டிப்ஸ் கொடுக்குற?
இவன் நேர்மையாக கேட்டு வாங்கிட்டு போகிறேன், அவர் என்ன பொய் சொல்கிறாரோ என்னமோ யாருக்கு தெரியும், நம்மளா பார்த்தோம், அதனால தான் நான் கொடுக்கல.
இல்லாம தானே உன்கிட்ட கேட்குறாங்க. உண்மையாக கூட இருக்கலாம், பொய்யா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போறாள். இருபது ரூபாயில நீ கோட்டை கட்ட போற, இந்த இவனுக்கெல்லாம் அறுபது ரூபா கொடுத்துருக்க.
உனக்கு வேணுங்கிறத சாப்பிட்டு மிச்சத்தை வை. சாயங்காலம் பிள்ளைய வந்து சாப்பிடும். பிள்ளைய வந்தோன்னே ஆர்டர் பண்ணி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும்னா இல்லை, அப்படியே தனியாக தின்னே பழகு.
பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு வேணா நல்லா இருந்தால் நான் அப்புறம் ஆர்டர் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது எனக்கு மட்டும்தான். அப்புறம் நான் போய் சாப்பிட்றேன். நீங்கள் இந்த சோத்துல மட்டும் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. சாம்பார்லாம் யார் சாப்பிட்றதெல்லாம் மனுஷன் சாப்பிட முடியுமா? எப்போ பார்த்தாலும் சாம்பாரே வைக்கிறீங்க. உங்கள் மருமக அந்த மீனை வந்துட்டு நான் வச்சே குறைச்சிட்டா. வெறும் காய் தான் அதிகமாக சேர்த்துக்கணுமா, அதே சத்தம். வெறும் காயாக கூட்டு பொரியல் சாம்பார் ரசம் இதை தான் வைக்கிறேன். நமக்குலாம் செட் ஆகுமா? நீங்களே நல்லா சாப்பிடுங்க.
இவளுக்கெல்லாம் ஏதாச்சும் நோய் வந்து படுத்தாதே தெரியும். டாக்டர் காய் சாப்பிட சொன்னாதே இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. நம்ம சொன்னாலும் கேட்பாங்களா? பீஸா பர்கர் திங்கிற காலமாக போச்சு. சோத்துல வேறு தண்ணி ஊற்ற சொல்லிட்டாலே நைட்டுக்கும் பழைய சோறு தானே. சரி, தயிரை கொஞ்சம் நிறையா ஊற்றி உப்பு போட்டு சின்ன வெங்காயம் பத்து பதினஞ்சு உரிச்சு போட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டு கருவாடு வறுக்க சொல்லி கொஞ்சோண்டு துவையா அரைச்சி தர சொல்லணும். மீனவன் நல்லா அரைப்பா காரமாக. அதை வச்சு சாப்பிட்டா நல்லா வயிறு. இந்த பீஸாவில் இருக்கா சுகம் அதில் கிடைக்கும்.
என்னண்ணே அக்கா பேச்சுக்கள் கேட்ட மாதிரி இருந்துச்சு, நீங்கள் தான் இருக்கீங்க. எங்கள் அக்கா வீட்டுக்குள்ளே போயிட்டாங்களா?
ஆமாம்மா, இப்போதான் இருந்தா வீட்டுக்குள்ளே போயிட்டா, போய் பார்ப்போம்.
ஏதோ பீஸாவோ என்னமோ அக்கா ஆர்டர் பண்ணி வாங்குச்சு. போனால் ரெண்டு பீஸு கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக போனோம் அப்பொழுதே ஒன்றுமே கிடைக்காது. முதல்ல போய் வாங்கிடணும்.
எப்படி நம்ம வீட்டே நோட்டை விட்டே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ யார் என்ன வாங்குறா என்னன்னு. இவன் என்ன வாங்கினாலும் இவன் பின்னாடியே வந்துடுறா பங்கு போட்டு திங்கிறதுக்கு. இவன் ஒன்று சேர்ந்துக்கிட்டா நல்லா ஊருக்கு அதை பேசுறதுக்கு நல்லா எங்கே நடந்தாலும் இங்கே வந்து சொல்கிறாள்ல அவளாம். அதனால இவளுக்கு பங்கு கொடுக்கறது போல. என்ன ஜென்மங்களோ. சரி, சத்த போய் வீட்டுக்குள்ளே போய் படுப்போம். சோத்துல தண்ணி ஊற்றுவோம், இல்லைன்னா கொச கொசன்னு வீணாக போயிடும். இவ காசு கொடுத்து அரிசி வாங்கினா தானே அருமை தெரியும். சீக்கிரம் தண்ணி ஊற்றி போவா, கெட்டு போயிருமே அப்படின்னு. அவளா வாங்குறா. வீட்டில் ஒரு கோழி கூட வளர்க்க மாட்டேங்கிறா. அரிசி கீழே இருந்துச்சுன்னா திங்கிறதுக்கு என்னதே பண்ணுறது? ஊரில் உள்ள கோழி தான் வந்து தின்னுட்டு பெருக்குது. அவங்க கோழி அரிசி என்ன நமக்கு அதாராக? இதை சொன்னால் நம்மளோட சண்டைக்கு வருவா. எதுக்கு நம்ம வாயும் சும்மா கிடக்காது. போவோம், போய் படுப்போம். சத்த.